அனைவருக்கும் வணக்கம். இது KayTech Solar. விவசாய இடங்களில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட போர் மற்றும் கிணத்துக்காக அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் வள்ளியம்மாள்புரம் அப்படின்றதான கிராமத்தில் 50 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக 3HP சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து ஒரு 100 அடி தொலைவில் ஒரு openwell இருக்குது. இந்த கிணறோட ஆழம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 50 அடி ஆழம் இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த ஆயில் இன்ஜின் மூலமாக தான் இந்த இடத்துல கடந்த 20 வருடங்களாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ 20 வருடங்களாக ஆயில் இன்ஜின் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்ததான இடத்துல ஒரு 3 ஏக்கர் பரப்பளவுக்கான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்கறதான ஒரு 3HP solar water pump system தான் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் விவசாய இடத்துல இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல 3.3 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் வள்ளியம்மாள்புரம் அப்படின்றதான கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபோர்ஸான வாட்டர் அவுட்புட் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை 3HP சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக பண்ணி கொடுத்துருக்கோம். நேரடியாக வாய்க்கா மூலமாக பாசனம் செய்யக்கூடியதான நல்ல வாட்டர் அவுட்புட் இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்கோம். ரொம்ப அதிகப்படியான வெயில் ஒன்றும் இன்றைக்கி இல்லை, ஒரு மிதமான வெயில் தான். ஆனாலும் நல்ல டெலிவரி இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த கிணறு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 300 அடி தூரத்துலையும் ஒரு 2.5 இன்ச்சுக்கான பைப்பில் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இங்கே ஒரு எலுமிச்சை தோட்டம் வச்சுருக்காங்க. அதுக்கும் தண்ணி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.